இங்கே செங்கல்பட்டு ரயில்வே பண்ணலாம் வாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க ட்ரெயின் மார்னிங் நைன் ஓ கிளாக் இப்போ இங்கிருந்து எம்டிஎஸ்ஸை தான்

ஏசி ட்ரெயின் டிக்கெட் ஃபேர் ஒன் நாட் ஃபைவ் சூப்பராக இருக்குது பிளாட்ஃபார்ம்லேருந்தே டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஏதாவது வழி தேடுங்கப்பா ட்ரெயினை பார்த்துட்டு எங்களால் ஏற முடியாமல் இருக்குது எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் வந்துட்டாங்க வண்டி மண்ணை திருச்செந்தூர் விரைவு வண்டி நைன் ஓ கிளாக் இவர் ரீச் ஆகுறதுக்கு டென் ஓ கிளாக் டென் ஃபிஃப்டின் ஆகும் எக்மூர் இருக்குது இப்போது நம்ம இங்கே செங்கல்பட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் எவ்வளோ நேரத்தில் பீச் போய் ரீச் பண்ணுறோன்றதான் பார்க்க போகிறோம் பார்க்க செங்கல்பட்டு கச்சிக்குடா எக்ஸ்ப்ரெஸ் இது ஈவினிங் இங்கேருந்து கிளம்புவோம் மார்னிங் இப்போது கச்சிக்குடாலேருந்து வருதுங்க இங்கேருந்து உங்களுக்கு நிறைய கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாமே வந்து ஃபாஸ்ட் பக்கத்துலேயே இருக்குது அப்படி இருந்தும் நம்ம நைன் ஓ கிளாக் வர்ற இந்த ட்ரெயினில் தான் நிறைய பேர் ஏறி இருக்காங்க அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஆக்சுவலாக வந்து தொங்கிறது கீழே உட்காருறது அந்த மாதிரியாக இல்லாமல் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஜேர்னியை என்ஜாய் பண்ணுறாங்க அதை இங்கே என்னால் பார்க்க முடியுது வரலாம் இப்போது ட்ரெயின் நிற்கிறது பரடூர் ரயில்வே ஸ்டேஷன் டைம்

இருந்து வந்ததை விட இங்க இருந்து போகும்போது கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்குது பட் ஆனால் உங்களுக்கு சீட் பைஸ் உங்களுக்கு அவைலபிள் தான் அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை ட்ராவலிங்கோட அழுப்பு சுத்தமாக தெரியலைங்க வெளியே தான் வெயில் அடிக்குது நான் கண்ணாடி தான் உட்காந்துருக்குனாலும் எனக்கு ஒரு நல்ல ஒரு சில்னஸ் இங்கே இருக்கு அது மட்டும் இல்லை சில்னஸ் கம்மியாக இருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தலைக்கு மேலேயே ஒரு இதுக்கு ரெண்டு ஃபேன் கொடுத்துருக்காங்க ஒரு கோச்சுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு நாலு ஆறு கிட்டத்தட்ட எட்டு ஃபேன் கிட்ட கொடுத்துருக்காங்க ட்ரெயின் எங்கேயாவது சிக்னலுக்கு நின்றுனா கூட நீங்கள் ஃபேன் போட்டு அது மூலமாக பார்த்து வாங்கிக்கலாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்கலாம் மறைமலை நகர் மறைமலை நகரில் இந்த ட்ரெயின் நிற்காதுங்க உங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு சர்வீஸும் ஆஃப்டர்நூன் சர்வீஸ்லேயும் மட்டும்தான் இந்த ட்ரெயின் ஃபாஸ்ட்டு ட்ரெயினாக மூவ் ஆகிட்டு ரன் ஆகிட்டு இருக்குங்க நைட்டு உங்களுக்கு செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எடுக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஸ்டாப்பிங்லேயுமே நின்று நின்று தான் வரும் ஐ மீன் சென்னை இருந்து தாம்பரம் வர லோக்கல் ட்ரெயின் மாதிரி தான் இந்த ஏசி ட்ரெயினை ரன் பண்ணுறாங்க அடுத்தது வரதான் பார்த்தீங்கன்னா பொத்தேரி ரயில்வே ஸ்டேஷன் உங்கள் எல்லாருக்குமே பொத்தேரி ரயில்வே ஸ்டேஷன் தெரியும் எஸ்ஆர்எம் காலேஜ் இங்கே தான் இருக்குது பொத்தேரிக்குள்ளே வரும்போது டைம் நைன் டுவெண்ட்டி தாங்க பொத்தேரி எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி க்ராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம் இப்போ அடுத்ததாக நம்ம ரீச் பண்ணியிருக்கிறது கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன் கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாமே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம ஏஜென்ட் என்ன யூஸ் பண்ணுறாங்க பாருங்க என்னம்மா என் வராங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தாலும் ப்ரைவேட் ஸ்டாஃபாக இருந்தாலும் பர் ஹெட்டுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியில் நாலு பேர் வரதா இருந்தாலும் ஒன் வீக்கே ஃபோர் ஹண்ட்ரட் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் பட் அவங்க கேல்குலேஷன் பண்ணி தான் இதோட ஃபேர் வச்சுருப்பாங்க இன்னும் குறைச்சா ரொம்பவே நல்லா நல்லாயிருக்குங்க ஸ்டார்ட் பண்ணோம் நைன் ஃபார்ட்டி ஃபைவுக்கு தாம்பரம் வந்து ரீஸ் பண்ணிட்டாங்க உண்மையிலேயே ஒரு நல்ல ஜேர்னி நல்லா சின்னன்னு ரேட் வைஸ் இன்னும் கொஞ்சம் சின்ன ஆல்ட்ரேஷன் இல்லாமன்னா இன்னும் சூப்பராக யூஸ் பண்ணலாங்க தாம்பரம் விட்டால் அவங்களுக்கு அடுத்தது திருசூலம் தாங்க குரோம்பேட்டைல இந்த ட்ரெயின் நிற்காதுங்க பின்னாடியே ஒரு பீச் ஃபாஸ்ட்டு வரும் அது உங்களுக்கு குரோம்பேட்டையில் நிற்கும் திரிசூலில் நயவன்த் ஃபிஃப்டி ரயில்வே ஸ்டேஷன் திரிசூலத்தில் நீங்கள் கம்பார்ட்மெண்ட் எப்படி இருக்குன்றத பார்த்துட்டிங்க இப்போ அடுத்ததாக ட்ரெயின் நிற்கிறது சென்ட் தாமஸ் மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் சென்ட் தாமஸ் மவுண்ட் ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா டென் ஓ க்ளாக்ங்க நீங்க இந்த ஏசி ட்ரெயின்ல விண்டோஸ்ல உட்காந்து வேடிக்கை பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணும்போது டைம் கிண்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்ததா இப்போ ட்ரெயின் உள்ளேன்ற அவர் தான் பார்த்துக்கிட்டா மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன் டி நகர் வந்து ரீச் பண்ணும்போது டைம் நியூ ஏசி ட்ரெயின் விட்டாலும் அதே எனக்கு ரொம்பவே பிடிச்சது ரெண்டுமே தான் ஆனால் அது நான் வந்து ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணுறதுனால எனக்கு இந்த பீச் டு செங்கல்பட்டு லோக்கல் ட்ரெயின் மேலே ஒரு தனி விருப்பம் இருக்குது இதில் நிறைய காமெடிஸ் இருக்குது நிறைய உணர்வுகள் இருக்குது நிறைய என்ன சொல்கிறது சென்டிமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது இதில் ஆகட்டும் சேல்ஸ் பண்ணுறவங்களாகட்டும் வேலையை முடித்து வெண்டாஸில் போகிறவங்களாகட்டும் காலையில் தொழிலுக்கு கிளம்பி வர்றவங்களாகட்டும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம லோக்கல் ட்ரெயின்ல நிறையவே இருக்கு எக்னூர்லேருந்து பத்தே காலத்து குருவாயூர் ஸ்டார்ட் ஆகுதுங்க சென்னை எக்னோர் டூ குருவாயூர் ஒன் சிக்ஸ் ஒன் டூ செவன் சென்னை எக்மோர் வந்து ரீச் பண்ணியிருக்கோம் டைம் டென் டென்டி சிக்ஸ் சூப்பராக இருங்க நல்லா இருக்குது மார்னிங்கில் மார்னிங் இறுக்கமாக வராமல் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வரணும்னா ஒன் நாட் ருபீஸ் கொடுத்தீங்கன்னா நீங்க சென்ற ஸ்பீச் வந்து இப்போ நம்ம வந்து ரீச் பண்ணியிருக்கிறது எம்ஜிஆர் சென்ட்ரல் டென் தேர்ட்டி எம்ஜிஆர் சென்ட்ரல்னா உங்களுக்கே தெரியும் பார்க் ஸ்டேஷன் தாங்க இப்போ பார்க்கில் தான் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க சென்னை ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷன் டென் தேர்ட்டி எல்லாமே உங்களுக்கு பீச் ஸ்டேஷனே வந்து ரீச் பண்ணியிருக்கணும் பட் இன்னைக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டெல்லியில் தான் போயிட்டுருக்கு இருக்கு சூப்பராக இருந்ததுங்க ஜேர்னி செங்கல்பட்டு வரைக்கும் போயிட்டு வந்த ஒரு அழுப்பு சுத்தமாக தெரியல ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கு இந்த பீச் ஸ்டேஷனுக்குள்ள ட்ரெயின் என்ட்ராகும் போது முக்கால் அஞ்சு பேர் பாரிஸ் தான் போகணுன்றதுக்காக கார்னர்லேயே இறக்கிடுவாங்க ஆடா எரிபாயிட்டலாம் அது பண்ண முடியாது இந்த ஏசி ட்ரெயின்லாம் அந்த மாதிரி பண்ண முடியாது ட்ரெயின் இன்னொரு தான் இறங்க முடியும் மரம் பண்ணலாம் ஓகே வியூவர்ஸ் நம்ம இங்கே பீச் ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம் செங்கல்பட்டில் ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ண இந்த ஜேர்னி டென் தேர்ட்டி ஃபைவ்க்கு நான் இந்த பீச் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டேன் டிராவல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க